5 பேரை குறித்து இவர் நரகவாசி என்று சொல்லலாம். இந்த நரகவாசிகள் 5ல ஒருத்தர் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி தர்றான். முதல்ல யார் அப்படின்னா அல்-லைஃபுல்லதி லா ஸபுர லஹு. ஒருத்தன் பலகீனமா இருக்கிறான், ஆனா புத்தியும் கிடையாது. பலகீனமாக இருப்பது குற்றம் கிடையாது, ஆனால் பலகீனமாக இருந்தாலும் அறிவாளியா இருக்கணும், சிந்தனையுடையவனா இருக்கணும், முட்டா பையலா இருக்கக்கூடாது. அப்போ நரகவாசி யார் அப்படின்னா பலகீனமான நிலையில் இருக்கக்கூடியவன், அவனுக்கு சுய புத்தி கிடையாது, சொல் புத்தி கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட மனுஷன் யார் அப்படின்னா இவன் நரகவாசி. இவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அல்லதீன ஹும் ஃபீக்கும் தபஅன், சுயகாலில் நிற்க மாட்டார்கள், பிற மக்களை பின்பற்றுவார்கள். தான் சுய காலில் நிற்க மாட்டான், சொந்த காலில் நிற்க மாட்டான், அடுத்தவன் காலில் நிற்பான், அடுத்தவன் சம்பாத்தியத்தில் வாழ்க்கையை ஓட்டுவான். சில பேர் இருக்கிறாங்க, எங்க நம்ம குடும்பத்தில் இருக்க தான் செய்யறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அல்லதீன ஹும் ஃபீக்கும் தபஅன், அவர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். வேலை வெட்டிக்கு போகாம வீட்டில் தூங்கிக்கிட்டு யார் வேலைக்கு போறாங்களோ அந்த சம்பாத்தியத்தில் வெட்டி ஆபீசரா இருக்கக்கூடியவன் இவன் யாரு? இவன் நரகவாசி. லா யப்தகூன அஹ்லன் வலா மாலன், அவன் குடும்பத்தையும் தேட மாட்டான், பொருளாதாரத்தையும் தேட மாட்டான். குடும்பம் இருந்தாலும் உழைக்க மாட்டான், குடும்ப செலவுக்கும் உழைக்க மாட்டான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பலகீனமானவன், முட்டா பையன், சொந்த காலில் நிற்க முடியாதவன், சுய காலில் நிற்க முடியாதவன், சுயமரியாதை இல்லாதவன், அப்ப இப்படிப்பட்டவன் நரகவாசி என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். இரண்டாவது நரகவாசி யார் தெரியுமா? வல் ஹாயினுல்லதி லா யக்ஃபா லஹு தமஉன், மோசடிக்காரன். எதையும் மோசடி இல்லாமல் பெறவே மாட்டான். மோசடியில் தான் அவனுடைய வாழ்க்கை ஓடுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், இப்படிப்பட்ட மோசடிக்காரன் யாரு? நரகவாசி. வ இன் தக்க இல்லா ஹானஹு, அற்பமான பொருளாக இருந்தாலும் கூட மோசடியில் அபகரித்து விடுவான். சின்ன பொருளா இருந்தா கூட மோசடி செய்து அதை அபகரிக்கக்கூடிய அந்த மோசடிக்காரன், மோசடித்தான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட மோசடிக்காரன் யாரு? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறான், இவன் நரகவாசி. மூன்றாவது நரகவாசியை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவித்துக் கொடுக்கின்ற பொழுது, வ ரஜுலுன், இன்னொரு மனுஷன், லா யுஸ்பிஹு வலா யும்சி, காலையில் ஆனாலும் சரி மாலையில் ஆனாலும் சரி, இல்லா வஹுவ யுஹாதிஉக அன் அஹ்லிக வ மாலிக. நபியே, அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உமது குடும்பத்தாருக்கு துரோகம் இழைப்பான், உமது பொருளாதாரத்திற்கு துரோகம் இழைப்பான். காலையிலும் நமக்கு துரோகம் இழைக்கிறான், மாலையிலும் துரோகம் இழைக்கிறான். இந்த துரோகி. அப்போ ஒரு மனுஷனுக்கு துரோகம் செய்யக்கூடிய அந்த துரோகி யாரு? நரகவாசி. இந்த உலகத்துல சொல்லலாம், துரோகி அவன் நரகவாதி, அவனுக்கு ஒருபோதும் சொர்க்கம் கிடைக்காது. நான்காவது சாராராக இந்த உலகத்திலேயே நரகவாதி என்று அல்லாஹ் குறிப்பிட்டவர் யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வ தக்கரல் புகுல அவில் கதிப. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஞ்சத்தனத்தை பற்றி சொல்லியிருக்கலாம், இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்றார், அல்லது பொய்யனை பற்றி சொல்லியிருக்கலாம். அப்ப நான்காவது இடம் பெற்றவர் இந்த கருமி. இந்த கருமி என்பவன் சொர்க்கத்தில் ஒருபோதும் நுழையவே மாட்டான். கறி வாங்கினா 50 கிராம் 100 கிராம் தான் வாங்குவான். அப்படி பிச்சு பிச்சு கொடுப்பான். சில குடும்பத்தில் இருக்கிறான், கோடி கோடியா சம்பாதிச்சு அக்கௌண்ட்ல இருக்கும், செலவே பண்ண மாட்டான் கஞ்சப்பைய. இந்த கஞ்சப்பைய இந்த உலகத்துல யாரு? அவன் தொழுதாலும் சரி அவன் நரகவாசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கஞ்சத்தனம் கருமித்தனம் உடையவன் அவன் நரகவாசி, சொர்க்கத்துக்கு போக மாட்டான். அல்லது பொய்யன், பொய்யனாக இருப்பவன் அவனும் இந்த உலகத்தில் அவனை பார்த்து பேசுறான், பொய் பேசுறான். அப்ப அவனை நாம என்ன கணிக்கணும்? இவன் சொர்க்கத்துக்கு போக மாட்டான், நரகவாசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அஞ்சாவது யார் அப்படின்னா வஸ்ஸன்லீரு அல் ஃபஹாசு, அதாவது ஒழுக்கம் கெட்டவன், மானம் கெட்ட அருவருக்கத்தக்க பேச்சை பேசி திருக்கக்கூடிய ஒழுக்கம் கெட்டவன், இவனும் நரகவாசி என்று அல்லாஹ் குறிப்பிட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. இப்ப இந்த 5 சாரார் நரகவாசிகள் இந்த உலகத்திலேயே நம்ம கணிச்சிடலாம். 3 சாரார் சொர்க்கவாசிகள் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். எனவே 3 சாரார் விஷயத்தில் நாம் இருக்க வேண்டும். அப்ப சொர்க்கவாசிகளுடைய அடையாளத்தை பற்றி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தானே, அந்த லிஸ்ட்ல இருக்கணும். எந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடாது? 5 பேர் நரகவாசிகளுடைய அந்த பட்டியலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்களே, அந்த லிஸ்ட்ல நாம் இருக்கக்கூடாது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்து சொர்க்கவாதிகளுடைய அந்த பட்டியலில் சேர்த்து அருள் புரிவானாக்க. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.